முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சனிக்கிழமைக்கான விடைகளை நம்ம பார்க்க போகிறோம். கொஸ்டின் நம்பர் ஒன்று, இடமிருந்து வலம் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? இடமிருந்து வலம் கொஸ்டின் நம்பர் ஒன்று, ஒரு கிழமை பூலோகமும் கூட. கொஸ்டின் நம்பர் ஒன்று, ஒரு கிழமை பூலோகமும் கூட. என்னது ஒரு கிழமை அப்படிங்கிறப்ப என்னது? பூலோகம் என்ன? வெள்ளி. ஒரு கிழமை வெள்ளி தான், உலோகமும் வெள்ளி தான். வே இல் லி வெள்ளி. அடுத்த கொஸ்டின், கொஸ்டின் நம்பர் இரண்டு, தமிழ் ஆண்டின் முதல் மாதம். கொஸ்டின் நம்பர் இரண்டு, தமிழ் ஆண்டின் முதல் மாதம் என்னது? சித்திரை. சி இ தி ரை சித்திரை. அடுத்து கொஸ்டின் நம்பர் நான்கு, தண்டி என்றதும் கவனத்திற்கு வரும் உணவுப் பொருள். கொஸ்டின் நம்பர் நான்கு, தண்டி என்றதும் கவனத்திற்கு வரும் உணவுப் பொருள் என்னது? உப்பு. தண்டி யாத்திரைன்னு சொல்கிறோம்ல, உப்பு. உ இப் பு உப்பு. அடுத்து கொஸ்டின் நம்பர் ஆறு, இந்த நதியின் கரையில்தான் வல்லபாய் படேலின் பிரம்மாண்ட சிலை அமைந்துள்ளது. கொஸ்டின் நம்பர் ஆறு, எந்த நதிக்கரையில் அமைந்துள்ளது சர்தார் வல்லபாய் படேலின் உருவச்சிலை? நர்மதை. யாரு? நர்மதை. ந இர் ம தை நர்மதை. அடுத்து கொஸ்டின் நம்பர் எட்டு, சிக்கலான முற்றிய நோய்க்கு இந்த சிகிச்சை தான் செய்தாக வேண்டும். கொஸ்டின் நம்பர் எட்டு, என்ன சிகிச்சை செய்தாக வேண்டும்? அறுவை சிகிச்சை செய்தாக வேண்டும். அறுவை. ஆ ரு வை அறுவை சிகிச்சை. அடுத்து கொஸ்டின் நம்பர் பன்னிரெண்டு, இது வரும் வேளையில் சிரியுங்கள். கொஸ்டின் நம்பர் பன்னிரெண்டு, இடமிருந்து வலம். என்ன வரும் வேளையில் சிரிக்க வேண்டும்? துன்பம் வரும் வேளையில் சிரிக்க வேண்டும். துன்பம். கொஸ்டின் நம்பர் பன்னிரெண்டு. து இன் ப இம் துன்பம் வரும் வேளையில் சிரிக்க வேண்டும். அடுத்து கொஸ்டின் நம்பர் பதினஞ்சு, உண்மைக்கு எதிரானது. கொஸ்டின் நம்பர் பதினஞ்சு, இடமிருந்து வலம். உண்மைக்கு எதிரானது ரெண்டு எழுத்து பொய்.
போ பொய். அடுத்து கொஸ்டின் நம்பர் பத்தொன்பது. புகழ்ச்சி வேறு சொல் முற்று பெறவில்லை வார்த்தை. கொஸ்டின் நம்பர் பத்தொன்பது. பத்தொன்பது எங்கே இருக்குது? புகழ்ச்சி வேறு சொல் முற்று பெறவில்லை வார்த்தை என்னது? புகழ்ச்சிக்கு வேறு சொல் வந்து பாராட்டு. பா ரா it two போடணும், ஏன்னா வார்த்தை வந்து முற்று பெறவில்லைன்னு சொல்லியிருக்காங்கல்ல. பாரா இட்டு பாராட்டு. அடுத்து கொஸ்டின் நம்பர் இருபது. காதல் மலர். கொஸ்டின் நம்பர் இருபது. காதல் மலர் என்னது? ரோஜா. ரோ ஜா காதல் மலர் ரோஜா. அடுத்து கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒன்று. முருகப்பெருமானை இப்படியும் அழைக்கலாம். கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒன்று. முருகப்பெருமானை எப்படியும் அழைக்கலாம்? மூணு மூணு ரெண்டு அஞ்சு எழுத்து என்னது? கந்தசாமி என்றும் அழைக்கலாம். க இன் இந்த கந்த சா மி கந்தசாமி என்றும் அழைக்கலாம். அடுத்து கொஸ்டின் நம்பர் வலமிருந்த இடம். கொஸ்டின் நம்பர் ஏழு. தங்கள் வாரிசுகளின் காதலை ஏற்க முடியாமல் கௌரவ டேஸ் புரிவது சகஜமாகிவிட்டது, ஏற்கத்தக்கதல்ல அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கொஸ்டின் நம்பர் ஏழு. வலமிருந்து இடம் தங்களின் வாரிசுகளின் கௌரவ கொலை. கொலை ரெண்டு எழுத்து கொலை. கோ லை கொலை, கௌரவ கொலை. அடுத்து கொஸ்டின் நம்பர் ஒன்பது. அந்த வழக்கில் இது கிடைத்தது திருப்பு முனையானது அல்லது ஆதாரம். கொஸ்டின் நம்பர் ஒன்பது. அந்த வழக்கில் இது கிடைத்தது திருப்பு முனையானது அல்லது ஆதாரம்னு கேட்டிருக்காங்க. கொஸ்டின் நம்பர் ஒன்பது என்ன வார்த்தைன்னு கேட்டால் ருசு. ரு ரு சு ருசு. ருசுங்கிறது பழைய தமிழ் சொல். ருசுங்கிறது அத்தாட்சி, ஆதாரம்னு சொல்லலாம். அடுத்து கொஸ்டின் நம்பர் பன்னிரெண்டு. சாரி கொஸ்டின் நம்பர் பதினொன்று. மாதர் தலைமுடி. கொஸ்டின் நம்பர் பதினொன்று மாதர் தலைமுடி. நாலு எழுத்து என்னது? கூந்தல். கூ இன் த இல் கூந்தல். மாதர் தலைமுடி வந்து கூந்தல். அடுத்து கொஸ்டின் நம்பர் பதினான்கு பூ. கொஸ்டின் நம்பர் பதினான்கு பூ என்னது? வலமிருந்த இடம் மூணு வார்த்தை மலர். ம ல இர் பூ என்பது மலர். அடுத்து கொஸ்டின் நம்பர் பதினெட்டு வாகன ஓட்டிகளின் கவனக்குறைவால் டேஸ் அதிகமாகிறது. கொஸ்டின் நம்பர் பதினெட்டு என்ன கவனக்குறைவால் டேஸ் அதிகமாகிறது? விபத்து. வி ப இத்து விபத்து அதிகமாகிறது. அடுத்து மேலிருந்து கீழ் பார்க்க போகிறோம். கொஸ்டின் நம்பர் ஒன்று இதனுடன் பாக்கு சுண்ணாம்பு சேர்த்து உண்டால் வாய் சிவக்கும். கொஸ்டின் நம்பர் ஒன்று மேலிருந்து கீழ் எதோடு? வெற்றிலையோடு. வெற்றிலை. வே இட் ட்ரி லை வெற்றிலை. என்னுடைய வார்த்தை கம்ப்ளீட்டு. அடுத்து கொஸ்டின் நம்பர் மூன்று கால்நடை தொகுப்பு. கொஸ்டின் நம்பர் மூன்று கால்நடை தொகுப்பு என்னது? மந்தை. தொகுப்புன்னு கேட்டிருக்காங்க. மந்தை. ம இன் தை மந்தை. அடுத்து கொஸ்டின் நம்பர் ஏழு பகலில் ஈ தொல்லை இரவில் இதன் தொல்லை. கொஸ்டின் நம்பர் ஏழு இரவில் என்ன தொல்லை? கொசு தொல்லை. இங்கே வந்து நம்ம ருசுன்னு சொல்லியிருந்தோம்ல, கொசு தொல்லை. ஓகே, அடுத்து கொஸ்டின் நம்பர் பதிமூன்று சென்னையில் வெளிநாட்டு பொருட்கள் கிடைக்கும் இடம் டேஸ் மா பஜார்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கொஸ்டின் நம்பர் பதிமூன்று என்ன பஜார்? சென்னையில் வெளிநாட்டு பொருட்கள் கிடைக்கும் இடம் பர்மா பஜார். அடுத்து கொஸ்டின் நம்பர் பதினெட்டு ஆலமரத்தில் தொங்குவது. கொஸ்டின் நம்பர் பதினெட்டு ஆலமரத்தில் தொங்குவது என்னது? விழுது. வி லு லு து ஆலமரத்தில் தொங்குவது விழுது. அடுத்த கொஸ்டின் வந்து கீழிருந்து மேல் பார்க்க போகிறோம். கொஸ்டின் நம்பர் நான்கு இதை பயன்படுத்தி பாறையை செதுக்கி அழகான சிலை வடிப்பார் சிற்பி. கொஸ்டின் நம்பர் நான்கு கீழிருந்து மேல். எதை பயன்படுத்தி? உளியை பயன்படுத்தி அழகான சிலையை வடிப்பார் சிற்பி. அடுத்து கொஸ்டின் நம்பர் அஞ்சு பசித்து டேஷ் சொல்லி கொடுத்துருக்காங்க. கொஸ்டின் நம்பர் அஞ்சு பசித்து புசி கீழிருந்து மேல். அடுத்து கொஸ்டின் நம்பர் ஆறு. பிரதோஷத்தன்று சிவன் கோவில்களில் இவருக்குத்தான் அபிஷேகம் ஆராதனை நடக்கும். கொஸ்டின் நம்பர் ஆறு. யாருக்கு ஆராதனை நடக்கும் பிரதோஷத்தன்று? நந்தி. நந்தி. அடுத்து கொஸ்டின் எட்டு. சட்டியில் இருந்தால் இதில் வரும் முற்று பெறவில்லை. வார்த்தை வந்து முற்று பெறவில்லைன்னு கொடுத்துருக்காங்க. கொஸ்டின் நம்பர் எட்டு. சட்டியில் இருந்தால்தான் அகப்பையில் வரும். ஆ ஹ இப்பை அகப்பை. ஏன்னா வார்த்தை முற்று பெறவில்லைன்னு கொடுத்துருக்காங்க. அகப் அதோட முடிஞ்சுச்சு. அடுத்து கொஸ்டின் நம்பர் பத்து. மரத்தில் புதிதாக துளிர்க்கும் இலை. கொஸ்டின் நம்பர் பத்து. மரத்தில் புதிதாக துளிர்க்கும் இலை. கொஸ்டின் நம்பர் பத்து என்னது? தளிர். தளிர். இது கம்ப்ளீட்டு. அடுத்து கொஸ்டின் நம்பர் பதினஞ்சு. சில மரங்களில் உள்ள இதில் பறவைகள் தங்கும். கலைந்துள்ளது வார்த்தைன்னு கொடுத்துருக்காங்க. சில மரங்களில் உள்ள இதில் பறவைகள் தங்கும். கொஸ்டின் நம்பர் பதினஞ்சு என்னன்னு பார்க்கலாமா? கொஸ்டின் நம்பர் பதினஞ்சு என்னது? பொந்து. போ இன் ந்து பொந்து. ஏன்னா வார்த்தை கலைந்துள்ளதுங்கிறனால ஆர்டர் மாதிரி வரும். அடுத்து கொஸ்டின் நம்பர் பதினாறு. பட்ஜெட்டில் இது விழும். கொஸ்டின் நம்பர் பதினாறு. பட்ஜெட்டில் இது விழும். கொஸ்டின் நம்பர் பதினாறு என்ன விழும்? பட்ஜெட்டில் எப்போதும் துண்டு விழும். ஏதாவது குறை கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். துண்டு. அடுத்து கொஸ்டின் நம்பர் பதினேழு. கழுகு இனத்தை சேர்ந்த ஒரு பறவை. கொஸ்டின் நம்பர் பதினேழு. கழுகு இனத்தைச் சேர்ந்த ஒரு பறவை என்னது? பருந்து. ப ரு இன் து. ப ரு இன் து பருந்து. ஏன்னா வார்த்தை மாதிரி வருதுல்ல. அடுத்து கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒன்று. அரசாங்க கஜானா. கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒன்று. கீழிருந்து மேல். அரசாங்க கஜானா என்னது? கருவூலம். கரு ஊலம் கருவூலம். அடுத்து கொஸ்டின் நம்பர் இருபத்தி இரண்டு. கடிதம் வேறு சொல். கொஸ்டின் நம்பர் இருபத்தி ரெண்டு. கடிதம் வேறு சொல் தபால்.
தபால். அடுத்து கொஸ்டின் நம்பர் இருபத்தி மூன்று. கள்ளச் டேஸ் எம் குடித்து பலர் மடிந்தனர். கொஸ்டின் நம்பர் இருபத்தி மூன்று. கீழிருந்து மேல். கள்ளச்சாராயம் குடித்து பலர் மடிந்தனர். அடுத்து கொஸ்டின் நம்பர் இருபத்தி நான்கு. சீனியின் பாகை கட்டியாக்கி செய்யும் குழந்தைகள் விரும்பி சாப்பிடும் தின்பண்டம். சீனியின் பாகை கட்டியாக்கி செய்யும் குழந்தைகள் விரும்பி சாப்பிடும் தின்பண்டம். கொஸ்டின் நம்பர் இருபத்தி நான்கு. கீழிருந்து மேல். என்ன இது? மிட்டாய் என்கின்ற பொருளை குழந்தைகள் விரும்பி உண்ணும் மிட்டாய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேக்ஸிமம் உள்ள இருபத்தி நான்கு கொஸ்டினையும் ஃபில் பண்ணியாச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிறங்க, வந்துக்கிட்டே இருக்கும். Okay, thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்.